أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் அற்புதமான திருக்குர்ஆனினுடைய ஒவ்வொரு வரிகளிலும் இந்த சமூகம் பின்பற்ற வேண்டிய மிகச்சிறந்த வழிமுறைகளை, வழிகாட்டுதலை எடுத்து சொல்லக்கூடிய அந்த பாங்கு ரொம்ப அழகானது. இன்று ஓதப்பட்ட வசனங்களுக்கிடையே வார்த்தை அழகை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். வார்த்தை எப்படி இருக்க வேண்டும் என்கிறான். எவ்வளவு அந்த வார்த்தையில் கையாளப்பட வேண்டும் என்கிறான். மென்மை என்பது ரொம்ப முக்கியம் என்கிறான். யாருக்கு முன்னால் பேசினாலும் மென்மை கையாளப்பட வேண்டும் என்கிறான். மென்மையான சொற்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை திருப்பத்தை தரும் சக்தி உண்டு என்கிறான். மென்மையா நீங்கள் பேசும்போது எத்தனை முருடர்களையும் மாற்றிவிடலாம் என்கிறான். மனித சுபாவத்தை மாற்றுவதற்கு சொல்கிற வார்த்தையும் அறிவுரையும் மென்மையாகவே இருக்க வேண்டும். கனத்த சொற்கள், தடிப்பமான வார்த்தைகள் பயன்படுத்துவது அது மாற்றங்களை தராது என்கிறான் அல்லாஹ். இங்கே வான்மறையில் இன்று ஓதப்பட்ட வசனம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களின் அருமை சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஃபிரௌனை சந்திக்க அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். ஃபிரௌனை சந்தித்து பேசுங்கள் என்கிறான். என்னை பற்றி நினைவு கூறுங்கள் என்கிறான். அப்படி ஃபிரௌனை சந்தித்து அவன் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் தலைவராக ஆட்சி செய்கிறார் ஃபிரௌன். ஃபிரௌன் தன்னை கடவுள் என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவரை ஒரு பெரும் கூட்டம் நம்பியும் இருக்கிறார்கள். அந்த ஃபிரௌனை நீங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து நான் மிகப்பெரிய ரப்பு என்று சொல்லுங்கள் என்று தன்னை அறிமுகப்படுத்தி ஃபிரௌனிடத்தில் பேசச் சொல்வான் அல்லாஹ். அப்படி சொல்ல அல்லாஹ் வரும்போது ஃபகூலா லஹு கௌலன் லையினா, நீங்கள் இரண்டு பேரும் அவனை சந்தித்து அவனிடத்தில் பேசுங்கள், மென்மையாக பேசுங்கள். ஒரு சாம்ராஜ்யத்தினுடைய தலைவன், அவனிடத்துல நீங்க போய் பேசுற வார்த்தை மென்மையா இருக்கணும். ஏன்? லஅல்லஹு யத்ததக்கர், அந்த வார்த்தை அவன் சிந்திக்கிற வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் பேச்சை கேட்பான், சிந்திப்பான், தன்னை மாற்றிக்கொள்வான். அவன் தன்னை மாற்றுவதற்கும் சிந்திப்பதற்கும் உங்கள் சொற்கள் கையாளப்படும் விதம் முக்கியமானது. அது மென்மையாகவே இருக்க வேண்டும். லஅல்லஹு யத்ததக்கர் அவ் யக்ஷா, அவன் பயப்படுகிற வாய்ப்பு இருக்கிறது. எது அவனுக்கு தீங்களிக்குமோ அதை பயந்து அதை விட்டு அதிலிருந்து அவன் மீண்டு வருகிற வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு பக்கம் என்னை பயப்படும் நிலையும் ஏற்படும். அல்லாஹ் சொல்வான், என்னை அவன் பயப்படுவான், அவனுக்கு எது தீங்களிக்குமோ அதை பயப்படுவான். நாம் இப்படியெல்லாம் வாழ்ந்தால் மறுமை நமக்கு தீங்காகிவிடும் என்று பயப்படுவான். தன்னை மாற்றி அவன் திருந்துவதற்கு உங்கள் மென்மை சொற்கள் முக்கியம். நீங்கள் மென்மையாக பேசுங்கள். ஃபிரௌனுக்கு கூட, கொடுங்கோலனாக ஆட்சி செய்தவனுக்கு கூட அறிவுரை சொல்ல அனுப்புகிற அல்லாஹ் அவனிடத்திலும் மென்மையை தான், அந்த வார்த்தைகளைத்தான் கையாள வேண்டும். அவனும் யோசிக்கலாம், மாறலாம், திருந்தலாம் என்கிறார். சாதாரணமாகவே பேசுகிற போது கடுமையாக பேசுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க, தடித்த சொற்களை யூஸ் பண்றவங்க. அதனால மாற்றங்கள் வராது, உணர்ச்சி ஏற்படும், வேகம் ஏற்படும், டென்ஷன் ஏற்படும். ஒருத்தருக்கு நாம் சொல்கிற உபதேசமும் கூட அது மென்மையாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் குர்ஆனின் வழி, ஹதீஸின் வழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை முரடர்களை எல்லாம் தனக்கு முன்னால் மண்டியிட வைக்கிறார்கள். மூர்க்கமானவர்கள், கடுமையாக ரசூலை விமர்சித்தவர்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து மிகச் சங்கடமான கேள்விகளை எழுப்பியவர்கள் அத்தனை பேர்களையும் தனக்கு முன்னால் மண்டியிட வைத்தார்கள். தன்னை சந்தித்தவர்கள் அதிகமாக தன்னை நம்பிய பின்னால் தான் விடை பெற்றார்கள். நபி பெருமானாரை சந்திக்க வரக்கூடியவருடைய மனநிலை கேள்வி கேட்க வேண்டும், சரமாரியாக அவரை விசாரிக்க வேண்டும், சில கடும் சொற்களை யூஸ் பண்ண வேண்டும் என்றெல்லாம் வந்தவர்கள் பெருமானாரின் அணுகுமுறையை பார்த்தபோது, அழகிய நடைமுறையை பார்த்தபோது, அமைதியான பண்பை பார்த்தபோது, மென்மையான சொற்களை அவர்கள் கையாண்ட விதத்தை பார்த்தபோது பெருமானாருக்கு முன்னால் மண்டியிட்டார்கள். பெருமானாரை எதிர்த்து நின்னவங்க நபியை சந்திச்ச போது மாறிடுறாங்க. நபியை எதிர்க்க வந்தவங்க அவங்களுக்கு முன்னால் உட்கார்ந்த போது மாறிட்டாங்க. ஏன்? அந்த இனிய அழகான சொற்கள், மென்மையான அந்த வார்த்தை, கையாளும் முறை. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஹாரூன் மாமன்னர் ஹாரூன் ரஷீதை ஒரு அறிஞர் போகிறார். அவரை சந்தித்து அறிவுரை சொல்கிறார். கொஞ்சம் கடுமையா பேசுகிறார். மன்னரிடத்துல கொஞ்சம் கடுமையா இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்சம் தடித்த வார்த்தைகளை யூஸ் பண்றார். நேர்வழிக்கு தான் கூப்பிடுறார், நல்லதைத்தான் சொல்லுகிறார். அதை கொஞ்சம் வேகமா பேசின உடனே மன்னர் சொன்னார், நில்லுப்பா. மன்னர் சொன்ன வார்த்தை, நான் ஃபிரௌனும் இல்லை, நீ மூசாவும் இல்லை. நீ மூசா இல்லை, நான் ஃபிரௌனும் இல்லை. இன்னொரு கட்டம், நீ மூசாவை விட சிறந்த ஆளும் இல்லை, நான் ஃபிரௌனோட மோசமானவனும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்தையே அல்லாஹ் ஃபிரௌனுக்கு முன்னால் மென்மையாக பேச சொல்லி அனுப்பியிருக்கிறான். நான் ஃபிரௌன் அல்ல, ஃபிரௌனை விட மோசமானவன் இல்லை. நீ மூசாவும் இல்லை, மூசாவை விட சிறந்தவனும் இல்லை. நீ எவ்வளவு கடுமையா பேசுகிறாய்? மன்னர் சொன்ன வார்த்தை, அவர் அமைதியாயிட்டார். அதுக்கு மேல பேச முடியல. நான் ஏதாவது சின்ன சின்ன தவறு இருக்குன்னா அதை சொல்லு, பக்குவமா சொல்லு, அழகா சொல்லு, மென்மையா சொல்லு, சாஃப்டா சொல்லு. அதை விட்டுட்டு இவ்வளவு ஹார்டா நீ பேசுறேன்னா என்னை விட கொடுங்கோலன் ஃபிரௌனுக்கு கூட அல்லாஹ் மென்மையாக அல்லவா பேச சொன்னான் என்று அவர் கேட்டார். மாமன்னர் வந்த அறிஞர் வாய் மூடி போனார். இங்கே நான் ஞாபகப்படுத்துவது, அந்த வார்த்தைகளால் விவகாரங்கள் வருமே தவிர எதிர்பார்க்கிற வாழ்க்கை மாற்றங்கள் ஏற்படாது. அதனால நம்ம வீட்டில் பேசுறதா இருந்தாலும் சரி, மனைவி மக்களோடு காரியங்களை சாதிக்க வேண்டும் என்றால் மென்மைதான் அங்கே வெற்றியை தரும் என்பதை திருக்குர்ஆன் அழகாக சொன்னது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட மென்மையான சொற்களை வாழ்க்கையில் கையாள்வதோடு அணுகுமுறையிலும் அதை எடுப்பதோடு யாரை நேர்வழிப்படுத்த நாம் சென்றாலும் அந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையாக ஆக அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கடுமையில் இருந்து அல்லாஹ் நம்மை காத்தருள் புரிவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.